Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோகுலாஷ்டமி ஸ்பெஷலாக வெள்ளை சீடை எப்படி பண்ணலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து என்னோடய சேனலில் வந்து ஸ்வீட் சீடை எப்படி பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து vellai seedai எப்படி பண்ணலாம் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸ்வீட் சீடை கூட கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் இந்த vellai seedai தான் கொஞ்சம் ஈஸியாக பண்ண முடியாது, கஷ்டம். எதுக்காக சொல்கிறேன்னா, இது வந்து மேக்ஸிமம் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த வெடிக்காமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களாலையும் ப்ராப்பரான சீடை பண்ண முடியும். ஏன்னா என்னோடய வீடியோஸ்குள்ளே வந்து நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸு சொல்லுவேன், இந்த vellai seedai வெடிக்காமல் வரதுக்கு எப்படி பண்ணலாம், எப்படி செய்யலாம் அப்படின்றது. ஸோ அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். vellai seedai பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சேருங்க. அப்போ தான் மாவு நல்லா நமக்கு சூடாகி சீக்கிரம் நம்ம வந்து எடுக்க முடியும். இப்போ வந்து இந்த மாவை ஃபுல்லாக நல்லா வறுத்துக்கணும். இது என்ன மாவு நீங்கள் நினைக்கலாம். இது ரேஷன் அரிசியில் வாங்கிட்டு வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்த மாவு தான். நல்லா கழுவி காய வச்சு இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். மேக்ஸிமம் வந்து சீடைக்கு பண்ணும்போது இந்த மாதிரி வறுத்து செய்யுங்க, வெடிக்காமல் நமக்கு ப்ராப்பராக வரும். ஸோ இன்னும் டிப்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ மாவு எப்படி சூடாயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மாவில் வந்து லைட்டாக வந்து கை வச்சு பார்த்திங்கன்னா போதும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்துச்சுன்னா போதும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜலிக்கிற ஜல்லடையில் அப்படியே வச்சு நம்ம எல்லா மாவையும் ஜலிச்சு எடுத்துக்கணும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்பரான அந்த சீடை வரும். ஸோ செகண்ட் ஆஃப் மாவு இருந்துச்சு, அதையும் நான் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா ஜலிச்சாச்சு. ஜலிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேஸ்டேஜ் மாவுலாம் இருக்கும். இந்த மாவு இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த சீடை வெடிக்கிற காரணமே. ஸோ நம்ம ஜலிச்ச எல்லாத்தையும் நம்ம தூக்கி வேஸ்ட்லாம் வெளியே போட்டுட்டு நம்ம மாவை வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. இந்த உளுந்தையுமே நம்ம வறுத்து ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணி இதையும் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த உளுந்தை சேருங்க, நல்லா வறுத்துக்கலாம். கரண்டி வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா ஈக்குவலாக ஃப்ரை ஆகும். ரொம்ப வறுக்கணும் இல்லை, நமக்கு அந்த உளுந்தில் லைட்டாக அந்த ஈரப்பதம் இருக்கும், அதை வந்து சரி பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி வறுக்கிறோம். இந்த மாதிரி வறுத்து ஜலிச்சு போட்டிங்கன்னா தான் நமக்கு வெடிக்காமல் வரும். அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அந்த உளுந்தோட ஃப்ளேவர் போய். ஸோ இந்த மாதிரி லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும், கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம உளுந்து சேர்க்குறது எதுக்காக பார்த்தீங்கன்னா, நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும் இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா. அப்போ தான் நமக்கு அந்த சீடை வெடிக்காமல் வரும். சீடை வெடிக்கிறதுக்கு இது ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம அந்த ஃபைன் பவுடரை ஆக்கிக்கணும். ஆக்கினதுக்கப்புறம் அந்த மாதிரி ஜல்லடையை வச்சு இதே மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி நல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்துக்கணும். இதுலேயுமே நமக்கு வந்து நிறைய வேஸ்டேஜ் வர ஆரம்பிக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம தூக்கி போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஜலிச்ச மாவை வந்து பச்சரிசி மாவை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம்.
நம்ம ஜலிச்சுட்டு சேர்க்கும்போது அந்த மாவு பார்த்திங்கன்னா அப்படியே மணல் மணலாக நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும், அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த மாவு எல்லாத்தையும் வேறு ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து சீடைக்கு வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணி பிசைய போகிறோம். நம்ம வந்து உப்பு சீடை பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக உப்பு கொஞ்சம் எக்ஸஸாகவே போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உளுந்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணி அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ண பாருங்கள். அந்த உளுந்த பொடி தான் இப்போ நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்காக தான் அதை நம்ம சேர்க்குறோம். ஸோ நான் வந்து பட்டர் வந்து நல்லா லைட்டாக மெல்ட்டு பண்ணி நான் அதை அப்படியே சூடாக இருக்கும்போது நான் சேர்க்க போகிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அந்த பட்டரை வந்து லைட்டாக நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹீட் பண்ண வேணாம். அந்த பட்டர் வந்து லைட்டாக அந்த கரையிற ஸ்டேஜில் எடுத்து அந்த மாவில் அப்படியே எடுத்துகிட்டு போய் ஊற்றணும். நமக்கு அந்த மாவில் வந்து சுருன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த மாதிரி சூடாக இருக்கும்போது தான் சேர்க்கணும். ஆறுனதுக்கப்புறம் சேர்க்கக்கூடாது. ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ லைட்டாக ஹீட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். இதை அப்படியே நம்ம அந்த மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம பட்டர் வந்து நம்ம சூடாக இருக்கிறதுனால கையை வச்சு டேரெக்டாக மிக்ஸ் பண்ண முடியாது. லைட்டாக அந்த 2 நிமிஷம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையால் நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். இதில் ஓமம் வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஓமம் வந்து சேர்க்கலை, ஏன்னா கிட்ஸ்லாம் கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் நான் சேர்க்கலை. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, லைட் லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா முன்னாடி தண்ணி கொஞ்சம் எக்ஸஸ் ஆகிட்டாலும் நமக்கு வந்து மாவு தேவைப்படும். சப்போஸ் நீங்கள் பண்ணும்போது மாவு வந்து கொஞ்சம் வெளியில் கூட எடுத்து வச்சுக்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் எக்ஸஸ் ஆகும்போது டக்குன்னு அந்த மாவு கூட சேர்த்து கூட இந்த மாதிரி சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். ஸோ நான் நிறைய தடவை போட்டிருக்கிறதுனால நான் கரெக்டாக நான் தண்ணி மட்டும் நான் ரேஷியோ மட்டும் சேர்க்குறேன். ஸோ இந்த மாதிரி லைட் லைட்டாக ஊற்றி ஊற்றி கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்பப்போ, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி பிசையணும். இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப லூஸியாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து எண்ணெயில் போடும்போது பிரிய ஆரம்பிக்கும். மாவு டைட்டாக இருந்தாலுமே நமக்கு வந்து ஆயிலில் போட்டு எடுக்கும்போது உள்ளே வந்து குக் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் கரெக்டான பக்குவத்தில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பிசைஞ்ச உடனேயே வந்து 2-3 உடனே ஆயிலில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நமக்கு கையில் வந்து மாவு திரட்டி எடுக்கும்போது கொஞ்சம் ஒட்டாமல் வரும். ஸோ அதுக்காக தான் சேர்க்குறோம். ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த மாவு பார்த்திங்கன்னா. ஸோ வந்து நம்ம வெள்ளை சீடைக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இனிமே தான் இருக்குது நமக்கு அந்த சீடை பண்ணுறதுக்கு வேலையே. சீடை எல்லாமே நம்ம கொஞ்சம் உருட்டிக்கலாம். சீடை வந்து உள்ளங்கையில் போட்டு உருட்டாதீங்க. இந்த மாதிரி 3 ஃபிங்கரால் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கையால் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இப்படி திரட்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே உருண்டு வரும். ரொம்ப உருட்டாதீங்க, வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி லைட்டாக உருட்டி போடுங்க. சீடை வந்து உருட்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா உட்காந்து ஒன்று ஒன்றா இதேமாதிரி நம்ம 3 ஃபிங்கரால் உருட்டி உருட்டி எடுக்கணும். ஸோ இப்படியே பண்ணிகிட்டே இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகிடும், பழகிடும். ஸோ இதே மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, அப்படி லேசாக மேலோட்டமாக அந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும், வெடிக்காமல் நமக்கு வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி லேசாக உருட்டிக்கோங்கன்னு சொல்கிறேன்.
இப்போதைக்கு நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மட்டும் நான் உருட்டி காமிக்கிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொன்னேன், சின்ன டிப்ஸ் மூலயமா நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும் தான் வெடிக்காமல் உங்களுக்கு ப்ராப்பராக வரும்னு. ஸோ அது என்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சீடைக்குள்ளேயும் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு சீடை பண்ண வரும்னா டேரெக்டாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வெடிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு தாராளமாக 2 பக்கம் 3 பக்கம் அந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணினா போதும், கண்டிப்பாக வெடிக்காது. அதே மாதிரி இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். இது பண்ணியுமே நமக்கு நிறைய பேருக்கு வெடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து மாவு வந்து பச்சையாக இருக்கிறதுனால, அதனால ஃபேன் காற்றுல வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் அந்த மாதிரி கழித்து இந்த மாதிரி சீடையை போட்டு எடுங்க. நமக்கு மாவு வந்து நல்லா வறண்டு போயிருக்கனால ஆயிலில் பொரிச்சு எடுக்கும்போது நமக்கு வெடிக்காமலும் இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க சீடை உருண்டை எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போடணும். நீங்கள் வேறு ஏதாவது பேப்பர் இந்த மாதிரி இருந்தால் கூட அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஷீட்டில் வச்சு நான் அப்படியே லைட்டாக கார்னர் வந்து இது க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நான் வந்து ஒவ்வொரு ஹோல்ஸாக போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சீடை ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். கண்டிப்பாக ஒரு 15 நிமிஷமாவது அந்த ஃபேனில் வந்து லைட்டாக நீங்கள் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்போயுமே வெடிக்கவே வெடிக்காது. ஸோ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே சேருங்க. சீடை பொரிச்சு எடுக்கிறது கொஞ்சம் நமக்கு நிறையாவும் போடுறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஒன் பை ஒன்று நமக்கு ஒட்டாமல் இருக்கும், தனித்தனியாக நமக்கு பிரிகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதனால் எக்ஸஸாகவே ஆயில் சேருங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சீடையெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். இந்த மாதிரி மெதுவாக ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், சீடை வந்து ரொம்ப பெருசாகவும் உருட்டிடாதீங்க, சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு நல்லா வெந்து வரும். ஸ்வீட் சீடை பண்ணுறதுக்கும் இந்த வெள்ளை சீடை பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நமக்கு ஸ்வீட் சீடை எப்படி பண்ணாலுமே கொஞ்சம் வெடிக்காது. ஆனால் இந்த வெள்ளை சீடை எப்படி பண்ணாலுமே கொஞ்சம் வெடிக்க தான் செய்யும். ஆனால் நான் சொன்ன மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் வீட்லேயும் வெடிக்காமல் சீடை நீங்களும் செய்யலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருக்கோம். போட்ட உடனே வந்து கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்படியே கரண்டியால் லைட்டாக திருப்பி விடுங்க. ஏன்னா நம்ம வந்து உருண்டையெல்லாம் இப்போ தான் போட்டிருக்கிறதுனால நம்ம கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது பிரிய ஆரம்பிச்சிடும். ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி அப்படியே லேசாக திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா போதும், நமக்கு ஈக்குவலாக நல்லா ஃப்ரை ஆகிடும். இந்த மாதிரி அப்பப்போ கரண்டியை வச்சு இந்த மாதிரி லைட் லைட்டாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு நல்லா மாவுலாம் நல்லா வெந்து வரும், நம்ம நல்லா ரோஸ்டடாக ஆகும், ஈக்குவலாகும். அதே மாதிரி ஆயில் ஹீட் ஆகும்போது கொஞ்சம் வந்து ஹையில் வைக்கணும் ஸ்டவ்வை வந்து. அதுக்கப்புறம் நம்ம உருண்டைகள்லாம் போட்டதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணி இந்த மாதிரி பொரிக்கணும். அப்போ தான் உருண்டைக்குள்ளே ஃபுல்லாக மாவுலாம் இல்லாமல் நல்லா ப்ராப்பராக நமக்கு அந்த உருண்டையெல்லாம் நல்லா வெந்து வரும். முன்னாடிக்கு இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக நமக்கு வெந்திருக்கு அந்த சீடை எல்லாத்தையுமே. ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த சீடையெல்லாம் மேலே வந்து நிற்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து கரண்டியை வச்சு நம்ம வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி ஆயிலில் ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து பிளேட்டில் மாற்றிடுங்க.
மீதி இருக்கிற சீடை உருண்டை இதே மாதிரி நம்ம ஸ்லோவாக ஒன்று ஒன்றா போட்டு இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுக்கணும். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சீடை வெடிக்கவே வெடிக்காது. திரும்பவும் நான் சொல்கிறேன், அகெயின் அகெயின் சொல்கிறேன், நீங்கள் நினைக்க வேணாம். எதுக்காக அந்த மாதிரி சொல்கிறேன்னா, நான் சீடை பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நம்ம நிறைய பேர் வந்து வெடிக்கும்னு நினச்சி பயந்துக்கிட்டு நம்ம அந்த பக்கமே போகவே மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதை நம்ம ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டான சீடை உங்களுக்கு வரும். உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அதே மாதிரி கரண்டி வச்சு லைட் லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம பொரித்து எடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து நான் வந்து எல்லா சீடையும் மொத்தமாக போட்டு பொரித்து எடுப்பேன். அப்போ தான் நமக்கு வந்து ஈக்குவலாக அந்த கலர் நல்லா வரும். அதே மாதிரி ஈக்குவலாகவும் நமக்கு அந்த ஒரே லெவலில் நமக்கு இருக்கும் அந்த கலரும் பார்த்திங்கன்னா. ஸோ செகண்ட் ஆஃப் சீடையும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இதே மாதிரியே ஃபஸ்ட்டு நான் பண்ண சீடையும் செகண்ட் ஆஃப் பண்ண சீடையும் எல்லாத்தையும் நான் ஒரே ஆயிலே போட்டு அப்படியே மொத்தமாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்கன்னா நமக்கு ஈக்குவலாக அந்த சீடை எல்லாமே ஃப்ரை ஆகி வரும். நமக்கு ஒன்றோட ஒன்று கலர் சேஞ்ச் ஆகி இருக்காது. சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வெள்ளையாக இருக்கும், ஒன்று ஒன்று நல்லா ப்ரௌனிஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈக்குவலாக மொத்தமாக போட்டு ஃப்ரை பண்ணும்போது நமக்கு எல்லா சீடையும் ஈக்குவலாக ஃப்ரை ஆகி வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி மொத்தமாக போட்டு லாஸ்ட்டில் ஃப்ரை பண்ணுவேன் நான். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா போதும். ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு இல்லை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து குக் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம பண்ண சீடையெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் கோகுலாஷ்டமி ஸ்பெஷலாக வெள்ளைச்சீடை எப்படி பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு டிப்ஸ் மூலிமா பண்ணுறதுனால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் டிப்ஸோடு உங்கள் வீட்டில் சமைச்சு சாமி கும்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.